எனக்கு வாழ்வு தரும் வார்த்தைகளை சொல்கிறவர்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும். இது வந்து உங்க மனசை காட்டுது. உள் மனசு எவ்வளோ அழகு, எப்படி நன்றி அப்படிங்கிறத நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஸோ இந்த உலகத்தை வாழ வைக்கிற முதல் குணம் நன்றி உணர்வு, கிராட்டிடியூடு. இது இருந்துச்சுன்னா நெடுநாள் வாழ்வீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, எந்த மனநோயும் இல்லாமல் இருப்பீர்கள் அப்படின்ட்டு நிறையா ரிசர்ச் சொல்லுது. Okay, so I want to think, I want to thank Mathura. Okay, so Mathura வந்து எனக்கு லாங் டேர்மாக என்னைய என்கரேஜ் பண்ணி நேரில் என்னைய வந்து பார்த்து எனக்கு ஒரு மகளாக என்னைய உற்சாகப்படுத்துகிற ஒரு நபர். அவங்க மதுரா என்ன சொல்கிறாங்க, ரூமினேஷன் வெல் எக்ஸ்பிளைன்டு அப்படின்னு சொல்லி ஒரு நல்லா இருக்குங்கிற அந்த ஸ்மைலி போட்டிருக்காங்க. So thank you Mathura, thank you. அதுக்கப்புறம் வசந்தி ஆறுமுகம் என்ன சொல்கிறாங்க, awesome information, we learn something new every day from you ma'am, thank you so much. தேங்க்யூமா, thank you for the nice kind words. நார்சிசிஸ்டுகளை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நான் வந்து ஒருத்தங்க ஒரு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அகங்கார நார்சிசிஸ்டுகள், நகர்ப்புற நார்சிசிஸ்டுகள், திமிரான பெண் அப்படிங்கிற வீடியோக்கு அவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அவங்க பேர் சொல்ல விரும்பலை. மேம், என் husband narcissist, also our family dominant people. அப்போ என்ன அர்த்தம்? இவங்களும் டாமினன்ட் தான். ஓகே, எயிட் இயர்ஸ் ஆகுது, மூணு சன்ஸ் இருக்காங்க, six five two age, three years more of fight. Now I am going my mother home, but husband நான் பசங்களை எங்கிட்டே இருந்து பிரித்து கூட்டிட்டு போகிறாங்க. அகெயின் த்ரீ மந்த்ஸில் கூட்டிட்டு வந்துட்டு விட்டுட்டு போகிறாரு, அகெயின் கூட்டிட்டு போகிறாரு. More of emotional drama creating, finally creating more of emotional drama creating. அப்போ இதில் கதாநாயகி கதாநாயகர்கள் யாருன்னு தெரியல. மெயினாக அந்த அம்மா கதாநாயகியாக இருக்கலாம். அம்மா நீங்கள் கதாநாயகி, ஓகே. அதுக்கப்புறம் ஃபைனலி டிசைட் டிவோர்ஸ், பட் அவர் தரலை, அவர் அஃபேர்ஸில் இருக்கார். Don't wife love, only dominant mind. என்ன முழுசா வாழவும் விட மாட்டாரு, சேர்ந்தும் வாழலை. என் பசங்களை அவர் ப பக்கமாக டைவர்ட் பண்ணியிருக்காரு.
இதால் மோர் ஆஃப் ஸ்ட்ரெஸ். ஃபைனலி நான் என்ன பண்ணுறதுமா? ஓகே, ஒரு அழகான கொஸ்டின், ஒரு ப்ராக்டிக்கலான கொஸ்டின். இந்த அம்மா தங்களை பற்றி அவங்களா சொல்கிறத வச்சு நம்ம அவங்கள அனலைஸ் பண்ணலாம். மேம், என் husband narcissist, also our family dominant people. Okay, அப்போ என்ன சொல்ல வராங்க? அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நாங்களும் டாமினன்ட் பீப்புள் தான், அவரும் ஒரு டாமினன்ட் பர்சன். கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு, மூணு பிள்ளைகள், மூணு ஆண் ஆண் குழந்தைகள், ஆறு அஞ்சு ரெண்டு. அம்மாடி, இப்படி மூணு ஆம்பளை பசங்களை வீட்டில் வச்சு வளர்த்தோன்னா எப்படி இருக்கும் வீடு ரகளையா? எஸ், துரு துருன்னு சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மூணு வருஷமா ஃபைட். ஏன் இந்த துரு துருந்து குழந்தைகளை மேனேஜ் பண்றதுல மூன்று ஆறு ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட பிள்ளைகளை மேனேஜ் பண்றதே பெரிய ஸ்ட்ரெஸ். அதுல குட் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும், டிஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். இந்த மூணு பிள்ளைகளையும் குளிப்பாட்டி சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து ஸ்கூல் போகிற பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு அவங்க நல்லா இருக்காங்களா, வியாதி வந்தா அதை பார்த்து, ஸோ அதை பார்க்குறதே ஒரு பெரிய வேலை. ஸோ ஸ்ட்ரெஸ். யாருக்கு ஸ்ட்ரெஸ்? முதல்ல அம்மாக்கு ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் அப்பாக்கு ஸ்ட்ரெஸ். அந்த குழந்தைகளோட இருந்து ராவும் பகலும் பார்த்து கொள்கிற எல்லோருக்கும் ஸ்ட்ரெஸ் தான். இதை நம்ம மறக்கக்கூடாது. Now I am going to my mother's house. சரி, இப்போ இவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் பசங்களை என்கிட்ட இருந்து பிரிச்சு அவரு கூட்டிட்டு போறாரு. அம்மா, ஒரு ஹஸ்பண்ட் உங்க மூணு பிள்ளைகளையும் ஆறு வயசு, அஞ்சு வயசு, ரெண்டு வயசு இந்த பிள்ளைகளை அவர் வேலைக்கு போவாரா? இந்த பிள்ளைகள் மூணு சுட்டி குழந்தைகளை பார்ப்பாரா? அவர் கடவுள்மா, அவரை கையெடுத்து கும்பிடுறேம்மானா. மூணு மாசம் மூணு குழந்தைகளையும் அவர் பார்த்துக்கிறாருன்னா அவர் அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணலாம். எப்படியோ மூணு மாசம் சரி நீ போ ரெஸ்ட் எடு அப்படின்ட்டு சொல்லாமல் சொல்லி குழந்தைகளை கூட்டிட்டு போறாருமா. நீங்க அதை ரெஸ்ட் எடுங்க, அம்மா வீட்டுக்கு போறீங்கல்ல, ஏன் சண்டை போட்டுட்டு கோவமா போறீங்க? ஓகே, மூணு மாசம் கூட்டிட்டு போவாரு, அகெயின் மூணு மாசம் திருப்பி வந்து விட்டுட்டு போறாரு. More of emotional drama. ஏம்மா, இந்த குழந்தைகளை பெத்து எடுக்க வரைக்கும் கொஞ்சம் இமோஷனை ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க தாய் முதல்ல இமோஷனல் ஆகாதீங்க. இதெல்லாம் உங்க வார்த்தையை வச்சு தான் நான் உங்களை புரிந்து கொண்டு சொல்றேன். இமோஷனல் ஆகாதீங்க. அவரு அஃபேர்ஸ்ல இருக்காரு, இப்படியெல்லாம் கற்பனை பண்றாதீங்க. அஃபேர்ஸ்ல இருக்கிற மனுஷன் எப்படி ஒரு மூணு மாசம் மூணு சிறு குழந்தைகளை வைத்து பார்ப்பார்? இது காமன் சென்ஸ், புரிஞ்சுக்கோங்க.
No wife love, only dominant mind. இல்லைம்மா, இவர் நார்சிசிஸ்ட் கிடையாது. ஓகே, உங்களை புரிஞ்சிருக்காரு, உங்க கெப்பாசிட்டியை புரிஞ்சிருக்காரு. ஐயோ அவளால் அவ கோவத்துக்கும் அவ டாமினன்ட், அவ நார்சிசிஸ்ட். நீங்க தான் சொல்றீங்க, நான் சொல்லலை. அவர் ஃபேமிலி டாமினன்ட் பீப்புள்னு நீங்க ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல அதை தான் சொல்றீங்க. ஓகே, ஸோ நீங்களும் தான் நார்சிசிஸ்ட். ஸோ ரெண்டு நார்சிசிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள கிளாஷ் வருது. ஓகே, என்ன முழுசா வாழவும் விடமாட்டாரு, சேர்த்து வாழலை, சேர்ந்தும் வாழலை. நீங்க முதல்ல உங்களை வாழ வைங்க. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தி இல்லாத பெண் என்ன செய்வா? தன் வீட்டை தன் கைகளால் இடித்து போடுகிறாள். ஓகே, மறக்காதீங்க. என் பசங்களை அவர் பக்கமா டைவர்ட் பண்றாரு. அப்படி டைவர்ட் பண்ணாதானே மூணு மாசம் அவரு இந்த பிள்ளைகளை வச்சு பார்க்க முடியும். என்ன டைவர்ட் பண்றாரு? கொஞ்சுவாரா இருக்கும், அடிக்க மாட்டாரா இருக்கும், நீங்க கத்தும்போது அவர் அரவணைச்சுக்கிடுவாரா இருக்கும். இப்ப நீங்க பண்ற வேண்டியது ஹஸ்பண்டை புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த உலகத்துல அந்த பிள்ளைகளை கொடுத்துருக்கீங்க. நாளைக்கு இவங்க பெரிய ஆட்களாகுவாங்க, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பொலிட்டீஷியன்ஸ். நம்மெல்லாம் வீக்காக இருக்கும்போது, வயசாகி இருக்கும்போது அவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்கம்மா. ஸோ உங்களுக்கு பொறுப்பு இருக்கு. இந்த இமோஷன்ஸ்க்கு இடம் கொடுக்காதீங்க. பொறுப்புணர்ச்சி இருக்கு, கடமை இருக்கு. அவர் அந்த கடமை உணர்ச்சியோட செய்கிறாரு. நீங்களும் போய் அவருக்கு பக்க பலமா இருங்கம்மா.